சார், அஸ்வின் விஜயகுமார் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், விந்து வெளியேற வெளியேறும் பொழுது துர்நாற்றம் அடிக்கிறது, அது ஏன், நல்லதா கெட்டதான்னு கேட்குறாரு.
பொதுவாக விந்துக்கு வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த இளநீ வெட்டும் போது வரக்கூடிய ஒரு ஸ்மெல் மாதிரியான ஒரு ஸ்மெல் இருக்கிறத பார்க்க முடியும். அது ஒரு இயல்பான ஸ்மெல். சில நேரங்களில் விந்துல வந்து இன்ஃபெக்ஷன், கிருமி தொற்று எல்லாம் இருந்தால் அது ஒரு விதமான ஓடர், ஒரு ஸ்மெல் வரலாம். அது வாய்ப்பு இருக்குது. கிருமி தொற்று வேற பிரச்சனைகள் இருந்தால். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் காஃபி குடிச்சிட்டு இல்லை நல்ல ஸ்வீட் பழங்கள், நல்ல ஸ்மெல் வரக்கூடிய பழங்களை சாப்பிட்டுட்டு விந்து எஜாகுலேட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல்லை அதில் பார்க்க முடியும். காஃபி ஸ்மெல்லை கூட நீங்கள் சில நேரம் பார்க்க முடியும் எஜாகுலேட் ஆகும்போது. ஏன்னா அந்த பாடி ஃபுல்லாக அந்த திரவங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்மெல் இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு அஃபென்சிவ் ஓடர் வருது, ஸ்மெல் வருது அப்படின்னா, மோசமான ஸ்மெல் வருதுன்னா விந்தணுக்கள் அதில் இருக்க திரவத்தில் கிருமி தொற்று இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செமன் கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டின்னு நீங்கள் பண்ணி அதில் கிருமிகள் எதுவும் இருந்தால் அதற்கான மருந்துகள் சாப்பிட்டீங்கன்னா இந்த ஓடர் போகும். ஸ்ட்ராங் ஓடர் இருக்கிறது இயல்பானது. நீங்கள் துர்நாற்றம் அல்ல, அதான் அதில் வந்து ஒரு விதமான இந்த இளநி வெட்டும் போது வரக்கூடிய ஸ்மெல் மாதிரியான ஒரு ஸ்மெல் வரும். அது ரொம்ப ரொம்ப நார்மல். அது துர்நாற்றம் அல்ல, அது ஒரு ஸ்மெல், ஒரு விதமான ஸ்மெல். அது துர்நாற்றம் இருந்தால் அதுக்கு கிருமி தொற்று இருக்கான்னு நம்ம பார்த்து சரி செய்யணும்.
சார், இது பால்வினை நோய் சம்மந்தப்பட்ட கேள்வி சார். ஒயிட் ரைஸ் அப்படின்னு ஒரு பர்சன் கேட்டிருக்காரு. சார், இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு வருஷம் கழிச்சியும் T P L டெஸ்ட்டில் காட்டுமான்னு கேட்குறாரு. ப்ளஸ் நான் வெளிநாடு போகவே முடியாதா? இதை வந்து T P L டெஸ்ட்டை காட்டாமல் இருக்கிறதுக்கு எதுவும் மெடிசன் இல்லையான்னு கேட்குறாரு.
V D R L venereal test நிறைய இருக்குது. வெனீரல் டிசீசஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அல்லது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் டிசீசஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அதில் V D R L syphilis நோய்க்கான ஒரு இண்டிகேஷன். அது பாசிட்டிவாக இருந்தால் அடுத்த டெஸ்ட் எடுப்பாங்க. டிபிஹெச்ஏன்னு எடுப்பாங்க, ட்ரிபினோமா பாலிடம் இமோபைலேஷன் அசே. அந்த டெஸ்ட் வந்து அடுத்து எடுப்பாங்க, அதுவும் பாசிட்டிவாக இருக்கும். சில நேரம் மருந்துகள் கொடுத்த பிறகும் இந்த டெஸ்ட்டுகள் எடுக்கும்போது அவங்களுக்கு பாசிட்டிவ் காட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க செக்ஸ் பண்ணிட்டு ஒன்றும் ஆகலைன்னு விட்டுருப்பாங்க. நீண்ட காலம் கழித்து வேற டெஸ்ட் பண்ணும்போது ஆக்சிடென்டலாக அவங்க நோய் இருக்கிறத கண்டுபிடிச்சி மருந்துகள் சாப்பிட்டாங்கன்னா இந்த உடனே மருந்து சாப்பிட்ட உடனே அந்த நோய் நெகட்டிவானு மாறாது. நோய் அதை பாடியிலேருந்து போயிட்டா கூட ஒரு இப்போ நமக்கு ஒரு தோலில் வந்து ஒரு தீர்றோம் கத்தியில், தோலில் காயம் இருக்குது, காயம் ஆறிடுது. ஆனால் ஒரு வடு இருக்கும் அங்கே. அது நார்மல் தோல் அல்ல, ஆனால் காயமும் அல்ல. அங்கே என்ன இருக்குது? வடு இருக்குது. அது மாதிரி பிளட்ல வந்து ஒரு வடுவாக V D R L, T P H A போன்ற அடையாளங்கள் இருந்துகிட்டு இருக்கும். சில நேரங்களில் நீண்ட காலமாக அது இருந்துக்கிட்டே இருக்கும். இது யாருக்கு பிரச்சனை வரும்னா, வெளிநாடுகளில் வேலைக்கு போகணும்னு நினைக்கும் போது அவங்க மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கும்போது இது பிரச்சனையாக வரும். ஹெச்ஐவி இருந்தால் கண்டிப்பாக போக முடியாது. ஹெப்படைட்டிஸ் பி V D R L, T P H A இதெல்லாம் எடுப்பாங்க. இது எடுக்கும்போது பாசிட்டிவ்னு வந்ததுன்னா அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பேர் வர்றாங்க, இந்த மாதிரி நோய் இருக்கவங்கள ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. இதில் சில பேருக்கு நல்லா ட்ரீட் பண்ண பிறகும் கூட இது பாசிட்டிவ்னு காட்டிக்கிட்டே இருக்கும், வருஷக்கணக்கில் காட்டிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை ரொம்ப ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடம் கழித்து இது நெகட்டிவ்னு மாறலாம், மாறாமலும் போகலாம். பல முறை இதுக்கான இன்ஜெக்ஷன் இருக்குது. பென்சத்தைன் பென்சிலின்ற இன்ஜெக்ஷன் போடுவோம். ஒரு மூணு நாள் இன்ஜெக்ஷன் போட்டு டாக்ஸிசைக்ளின் போன்ற கேப்சூல்கள் பல மாதங்கள் கொடுத்தும் கூட மாறாதவங்க இருக்காங்க. அந்த வடுவாக இதனுடைய நோயினுடைய ஒரு அடையாளமாக ரத்தத்தில் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அது மறையிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிதான். அதனால் இளைஞர்கள் வெளிநாடு போகணும், பெரிய விஷயங்களுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தேவையில்லாத உடல் உறவு, இந்த மசாஜ் பார்லரில் போய் தேவையில்லாத வாய்வழி உறவில் ஒன்றும் வராதுன்னு நம்பி எதாவது பண்ணுறது, இது எதையுமே பண்ணாதீங்க. இதுலேருந்துலாம் வெளியேறுங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் வந்து முக்கியமான ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு முக்கியமான போஸ்ட்டுக்கெல்லாம் எலெக்ட் பண்ணும்போது மெடிக்கல் சர்டிஃபிகேட் எப்பயும் கேட்பாங்க. உங்களுக்கு இதில் நெகட்டிவ் வரல பாசிட்டிவ்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு அது அந்த வேலைக்கு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் விரும்பி போகக்கூடிய ஒரு வேலைக்கு போக முடியாமல் போயிடலாம். கவனமாக இருக்கணும்.
சார் அடுத்த கேள்வி ஜான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு சார். சார் எனக்கு ரொம்ப வருஷமாக சுயஇன்பம் அடிக்ஷன் இருக்குது, இதனால் குழந்தை பிறக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே சார், உண்மையா?
ஜான், இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சுய இன்பம் என்பது ஒரு இயல்பான விஷயம், அதனால எந்த தீங்கும் வர்றதில்லை. செக்ஸ் பண்ணுறதுக்கும் சுய இன்பத்திற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அதனால் சுய இன்பம் பண்ணால் குழந்தை பிறக்காது, கண்ணு குருடாயிரும், சூரியனுக்கு கீழே இருக்க எல்லா பிரச்சனைகளும் வந்துடும், முடி போயிடும், இதெல்லாம் வந்து கற்பனைகள் தான். அந்த காலத்தில் விஞ்ஞானம் வளர்கிறதுக்கு முன்னால் மூட நம்பிக்கைகளாக இதை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மிக பல பரிசோதனைகள் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி, பத்தாயிரம் பேருக்கு பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் மெடிசனில் இந்த ஆய்வு வந்திருக்கு. பத்தாயிரம் பேருக்கு ஆராய்ச்சி பண்ணப்போ அந்த மாதிரி எந்த ஒரு கெடுதலும் வர்றதாக இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, சுய இன்பம் அடிக்ஷன்ன்றது நீங்கள் சாதாரணமாக வார்த்தையாக சொல்கிறீங்க, அதுக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்குது. அடிக்ஷன்னா எப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகாமல், இல்லை படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போகாமல், எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டில் உட்காந்துட்டு சுய இன்பம் பண்ணிக்கிட்டு உங்கள் வேலையும் கெடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ தான் அது அடிக்ஷன் சொல்கிறோம். இயல்பாக நீங்கள் எல்லாரையும் போல் வேலைக்கு போகிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு மூணு முறையோ பல முறை செக்ஸ் சுய இன்பம் பண்ணுறீங்க, அது உங்கள் படிப்புக்கோ வேலைக்கோ எந்த இடையூறும் இல்லைன்னா அது அடிக்ஷனுக்குள்ளே வராது. ஒரு இயல்பான வாழ்க்கையை அது பாதிக்கலை அப்படின்னா அது அடிக்ஷன் இல்லை. சுய இன்பம் பண்ணாத மனிதர்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மனிதர்கள் வந்து சுய இன்பம் பண்ணுவாங்க, ஒரு சதவீதம் பேர் பண்ணலைன்னு பொய் சொல்லுவாங்க. அதனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது இயல்பானது, அதனால எந்த குறைபாடும் வராது. அப்படி குழந்தை பிறக்காதுன்னா யாருக்குமே குழந்தை பிறக்காது, எல்லாருமே சுய இன்பம் பண்ணுறாங்கன்றது தான் உண்மை. அதை பற்றிய மிகப்பெரிய குற்ற உணர்வுகளை உண்டாக்காதீங்க. போலி மருத்துவர்கள் இதை பற்றிய கடுமையான குற்ற உணர்வு உண்டு பண்ணுறாங்க. ஏன்னா இது விஞ்ஞானம் பற்றி அவங்க கவலைப்படுறதில்ல, அவங்க என்ன நம்புகிறாங்களோ அவையெல்லாம் உண்மைன்னு அவங்க நம்புகிறாங்க. அதை நிரூபிக்கணும், அதுக்கு விஞ்ஞான நிரூபணங்கள் இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ப வேண்டாம். சுய இன்பம் என்பது நல்லது. சரி, நாம சொல்கிறது ஏன் நம்பணும்? உலக சுகாதார நிறுவனத்தினுடைய வெப்சைட் போய் பாருங்கள். World Association of Sexual Health, International Society of Sexual Medicine, Indian Association of Sexology, இந்த மாதிரி நிறைய அஃபிஷியல் ஃபோரம்ஸ் இருக்குது. உலக சுகாதார நிறுவனம் ஏன் நமக்கு போய் சொல்லணும்? இவர்களுடைய வெப்சைட் போனீங்கன்னா தெளிவாக இந்த விஷயங்கள் எல்லாம் இயல்பானவை, நார்மல், இதனால் எந்த தீங்கும் இல்லைன்றதை பல முறை அவங்க இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதிலிருந்து தெளிவாகிக்கலாம். யாராவது ஒரு தனிநபர் சொல்கிறது லாப நோக்கத்தோடு இருக்கலாம். ஸோ இந்த லாப நோக்கற்ற நிறுவனங்கள் சொல்லும்போது நம்ம நம்பலாம்.